நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அதிக வருவாய் ஈட்டி மாபெரும் சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு மில்லியனாக அதிகரித்து உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு தொண்டாற்றி வருவதாகவும், கீழடி அருங்காட்சியகம் அமைத்ததுடன் மதுரை அலங்காநல்லூர் அருகே பிரம்மாண்டமான ஏறுதழுவுதல் அரங்கம் உருவாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குமரிமுனையில் திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறையை இணைத்து கடலலைகள் நடுவிலே கண்ணாடி இழை கடல் பாலத்தை கட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் அருவி பகுதிகளை பதினேழு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீட்டில் சுற்றுலா தலமாக மேம்படுத்தி முதலமைச்சர் கடந்த ஆண்டு திறந்து வைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் கடந்த ஆண்டுகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தி எட்டு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அதிக வருவாய் ஈட்டி மாபெரும் சாதனை படைத்துள்ளது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தால் நடத்தப்பெறும் இருபத்தாறு ஹோட்டல்கள் மூலமாகவும் அனைத்து சுற்றுலாக்களையும் ஆன்லைனில் பதிவு செய்யவும் சேவைகள் காரணமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை நூற்று இருபத்தி ஒன்பது கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டி மாபெரும் சாதனை நிகழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கிடும் ஊக்கத்தால் திராவிட மாடல் அரசின் சுற்றுலாத்துறை இந்தியாவின் மிகச்சிறந்த சுற்றுலாத்துறையாக புகழ்பெருக்கி பாராட்டப்படுவதாக கூறப்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி அருகே ஆரா ஸ்ரீ ஆனந்த சீனிவாச பெருமாள் திருக்கோயிலில் கோகுலாஷ்டமி விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. செண்டை மேளங்கள் முழங்க பெண்கள் கோலாட்டம் ஆடினர். இதைத் தொடர்ந்து இளைஞர்கள், குழந்தைகள் உரியடித்து மகிழ்ந்தனர். மேலும் வழுக்கு மரம் ஏறும் நிகழ்வில் ஏராளமான இளைஞர்கள் போட்டி போட்டு வழுக்கு மரம் ஏறினர். அப்போது சிலர் வழுக்கி விழுந்தனர்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.